ஆதிசக்தி நம்மை ஆளும் சக்தி, அதில் புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா. அவள் ஆதிசக்தி, அவை ஆளும் சக்தி, அவள் புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா. அவள் ஆதிசக்தி, நம்மை ஆளும் சக்தி, அதில் புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா.
அச்சுதலை போக்குகின்றாய்.
கோவிந்தா!
ஆளும் தாயே, எமை ஆதரிப்பாயே.
கோவிந்தா பாடு, கோவிந்தா பாடு.
ஆளும் தாயே, எமை ஆதரிப்பாயே. பகவதியே, நன்னழகு பகவதியே, ஆளும் தாயே, எமை ஆதரிப்பாயே. ஏனோ என பலத்த ஏழை முகம் பாரும் அம்மா. ஏனோ என பலத்த ஏழை முகம் பாரும் அம்மா. கருணை வடிவானவளே, கண் திறந்து பாரும் அம்மா. ஆளும் தாயே, எமை ஆதரித்தாயே. சக்தி ஒருத்தியம்மா சமய பதினாயிரம்மா. சக்தி ஒருத்தியம்மா சமய பதினாயிரம்மா. ஆளுகை தாயே, எமை ஆதரித்தாயே.
ஆளுகை தாயே, எமை ஆதரித்தாயே.
நடனமாடி வா தாயே, நடனமாடி வா. நாங்கள் போற்றும் பாதையிலே நடனமாடி வா.
நடனமாடி வா தேவி, நடனமாடி வா. நாகலோக தேவியே, நீ நடனமாடி வா.
மலையனூரில் வாழ்பவளே, நடனமாடி வா தாயே, நடனமாடி வா. நாங்கள் போற்றும் பாதையிலே நடனமாடி வா.
நடனமாடி வா தேவி, போக்குகின்றாய், ஆறுதலை வழங்குகின்றாய். ஏழிமை தாரும் அம்மா. அன்பு தரும் அடியார்க்கு ஆறுதலை தாரும் அம்மா. அன்பு தரும் அடியார்க்கு ஆறுதலை தாரும் அம்மா. நின் நலம் வாழ, குலம் வாழ அருள் காட்டுவாய்.
அவள் ஆதி சக்தி, அம்மையாளும் சக்தி, அவள் புன்னகை சிந்துதம்மா. கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா.
கண்களில் ஆனந்த துன்பவினை தீர்த்திடுவாய், தூய வழி அருள் புரிவாய்.
துன்பவினை தீர்த்திடுவாய், அருள் புரிவாய்.
துன்பவினை தீர்த்திடுவாய், தூய வழி அருள் புரிவாய். தொல்லைகள் தீரும் அம்மா.
வாடா.
ஏம்மா, புடிச்சு இசுரா, இசுரா, போடா.
அம்மா என்ன அங்க
<laughs> அம்மா என்ன ஆங்காரமா வந்துடுறா, என்னடா புடி புடா. பாரு பாரு, என்ன உகரமாக்குறா பாரு அம்மா, என்ன உகரமாக்குறா பாரு காலையில. பொறுமைண்ணா பொறுமைண்ணா. நோ பச்சனா, நோ பச்சனோ, நோ பச்சனா, பச்சனா, நோ பச்சனா, ஒண்ணு இல்லைண்ணா, நோ பச்சனோ, பச்சனா. ஒண்ணு இல்ல, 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 என்ன ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, என்ன என்ன ஒண்ணு ஒண்ணு இல்ல, என்ன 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 ஒண்ணு இல்ல, என்ன ஒண்ணு இல்ல, என்ன தாயே சாத்து மாவடியா தாயாரே, ஒண்ணு இல்ல இருமா, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல இருமா தாயே. மணி முடி போடுறா. சேர் சேர் புடி அண்ணன், சேர் புடி, சேர் புடி அந்த பக்கம்.
அம்மா தாயி ஆதிபராசக்தி அங்காள பரமேஸ்வரி பல அவதாரங்களை கொண்டவளே அம்மா, இந்த தச்சூர் கிராமத்திலே மாரியம்மனாக இருந்து கிராம தேவதையாக இருந்து இந்த ஊர் மக்களை காக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உன்னையே நம்பி வந்த எங்களையும் உன்னையே நம்பி கொண்டிருக்கும் இந்த ஊர் மக்களையும் எந்தவித குறையும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று அருள் புரிய வேண்டும் தாயே, அருள் புரிய வேண்டும்.
மகனே, மகளே, இதை பார்த்தாயா?
அம்மா
நீங்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து என்னுடைய ஆலயத்திற்கு ஓடி வந்து என்னையே முழுமனதாக கொண்டு பக்தியோடு துதித்துக் கொண்டீர்கள். உங்களுடைய பக்தியை மனமெச்சு நான் ஓடி வந்து விட்டீர்கள். என்னுடைய மனமானது மிகவும் குளிர்ந்து விட்டது. மகனே, மகளே, என்னுடைய மனம் குளிர்ந்தது போல் உங்களுடைய மனமும் குளிர வேண்டும் என்றால் இதை பார்த்தாயா, இவ்வளவு நாட்களாக கணவன் மனைவி நீங்கள் இருவரும் பிரிந்து கவலைப்பட்டு கண்கலங்கி கதறி அழுது கொண்டிருந்தீர்கள்.
எல்லாம் கிட்ட வாங்க, எல்லாம் கிட்ட வாங்க,
இப்போது என்னுடைய சக்தினால் நீங்கள் அனைவருமே ஒன்றாக சேர்ந்து விட்டீர்கள். ஆகினாலே உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கேன். நீங்கள் அனைவருமே வாழ்க்கையில் இன்பமாக வாழ வழியை நான் செய்கிறேன். மகனே, மகளே, நீங்கள் எப்படி என்னை துதித்துக் கொண்டு இருக்கிறீர்களோ அதே போன்றுதான் இந்த கிராமத்து மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஆண்டுதோறும் திருவிழாவை பெருவிழாவாக செய்து தங்களால் என்ற பொருள் உதவிகளை இருத்தேன். பொங்கலிட்டு பூஜை செய்து கூழ்வார்த்து கும்பமிட்டு ஆடு கோழி என்று சொல்லக்கூடிய முக்காவுகளை கொடுத்து புஷ்பத்தால் அலங்கரித்து வீதி உலாவை அழைத்து சென்று அனைத்து பக்தர்களுமே பாதத்தை வணங்கி கொண்டிருக்கிறார்கள்.
கிட்ட வாங்கண்ணா, கிட்ட வாங்கண்ணா.
எதற்காக? அவர்கள் செய்த பாவம் தீர வேண்டும், அவருடைய வாழ்க்கையிலே புண்ணியத்தை தேட வேண்டும் என்பதற்காகவே அனைவருமே பாதத்தை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படி வணங்குகின்ற மக்களுக்கு யாருக்கு எப்பேற்பட்ட துன்பம் இருந்தும் துன்பத்தை நீக்கி பில்லி சூன்யம் ஏவல் என்று சொல்லக்கூடிய தீய சக்திகள் அனைத்து ஒழித்து காவல் தெய்வமாகவும் குல தெய்வமாக இருந்து கொண்டு அனைத்து பக்தர்களையும் பாதுகாத்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். அது மட்டுமில்லாமல் என்னுடைய அவதாரங்கள் 1008 அவதாரங்கள், காளியம்மன், கங்கையம்மன், பொன்னியம்மன், செல்லியம்மன் இப்படி சொல்லக்கூடிய பல அவதாரங்கள் இருந்தாலும் இந்த அதிகாலை நேரத்திலே உங்களுக்கு முன்பதாகவும் இந்த கிராமத்து மக்களுக்கு முன்பதாகவும் இந்த கிராமத்தையே கட்டி கேட்கக்கூடிய இந்த கிராமத்து மக்களுக்கு குல தெய்வமா இருக்கக்கூடிய இந்த கிராமத்திற்கே காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய மாரி அம்மனாக அமர்ந்து கொண்டு இந்த அதிகாலை நேரத்திலே என்னுடைய காட்சியும் என்னுடைய ஆசீர்வாதத்தையும் என்னுடைய மனப்பூர்வமான சக்தியை அனைவருக்கும் அளிக்கின்றேன். அனைவருமே பெற்றுக் கொள்ள வேண்டும். மகனே, மகளே, அது மட்டும் கிடையாது, என்றென்றுமே அனைவருமே வைத்த குங்குமத்துடனும் பூசும் மஞ்சளுடனும் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் என்னுடைய மனதார உங்களை வாழ்த்துகிறேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
திருவண்ணாமலை.